ஓகே, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா சோம்பேறி chicken gravy, lazy chicken gravy தான் பண்ண போகிறோம். பேச்சுலர் ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான திங்ஸ் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை, புதினா, பெரிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், பட்டை, லவங்கம், சிக்கனு, உப்பு, வீட்டு மிளகு பொடி, தனியா பொடி, பிளாக் பெப்பர், இவ்வளோ தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். வான் அடுப்பை பற்ற வைக்காமல் நம்ம வந்து அதில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நார்மலாக நார்மலான ஆயில் ஆட் பண்ணாவே போதும். நான் வந்து சீசம் ஆயில் யூஸ் பண்ணதெல்லாம் ரொம்ப ஸ்டிக்கியாக வந்துச்சு. நீங்கள் வந்து நார்மலான சன்ஃப்ளவர் ஆயிலை யூஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுங்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிவிடுவோம். லைக் வந்து பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, புதினா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுங்கிற அந்த four type of powders like வந்து மிளகா பொடி, மல்லிப்பொடி, உப்பு, அதுக்கப்புறம் பிளாக் பெப்பர், இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இன்னுமே நான் வந்து ஸ்டவ் பற்ற வைக்கலை. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம ஸ்டவ் பற்ற வைக்க போகிறோம். ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சிக்கன் இப்போதைக்கு ஆட் பண்ண வேண்டாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட் ஆகுற வரைக்கும் வந்து நல்லா பாயில் ஆகட்டும். ஸோ ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வந்து பேஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து ஒரு two times two minutes once, five minutes once வந்து நல்லா மைல்டு பேஸ்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் கிளறி விட்டுட்டே இருங்க. ஸோ ஓரளவுக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த சிக்கன் ஆட் பண்ணலாம். ஸோ நான் இப்போ வந்து ஆல்ரெடி மஞ்சள் தூள் போட்டு நான் சிக்கனை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதனால தான் நான் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணலை. ஸோ சிக்கனும் அதே மாதிரி ரொம்ப ரொம்ப சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்க வேணாம். நான் பாய்லர் சிக்கன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய பீஸாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இங்கே எல்லாமே ஐஸில் தான் கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷான சிக்கன் எதுவும் கிடைக்காது. ஸோ எல்லாத்தையும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணி வெல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஓ க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். வாட்டர் எதுவும் நீங்கள் ஆட் பண்ணாத வேண்டாம். ஏன்னா சிக்கனில் இருக்கிற வாட்டரே போதுமானது நமக்கு. ஒன்ஸ் வந்து வெல் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நார்மலாக எல்லா ஆயில்ஸ் எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். ஸோ ஃபோர் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பிரிஞ்சு ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்துடுச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஆயில்ஸ் எல்லாமே பிரிஞ்சு வந்துச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணவே இல்லை. சிக்கனில் இருக்கிற தண்ணியே நமக்கு ஓரளவுக்கு செமி கிரேவி மாதிரி வந்துட்டுருக்கு. ஸோ இதுவே நமக்கு போதும். இல்லை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ட்ரை கிரேவி வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் பாயில் பண்ணிங்கன்னா வந்து நமக்கு ட்ரை கிரேவி கூட கிடைக்கும். ஸோ சாதத்துக்கு நமக்கு இந்த அளவுக்கு ஒரு கொஞ்சமாச்சும் செமி கிரேவியாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். ஆல்மோஸ்ட் முடிஞ்சது நான் கருவேப்பிலை போட்டு நான் சர்வ் பண்ண போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நம்ம தனியாக ஆட் பண்ணல, பட் நல்ல செமி கிரேவியாக சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பேச்சுலருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். See you next video.